இதயதுல்லா சார், இப்போ வக்ஃபு பற்றி நீங்கள் ஓரளவு பேசிட்டீங்க. தேவப்பிரியன்ட்ட போகிறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
வெரி குட்.
இப்போ மோடி அரசு யூடேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையை வந்து உங்கள் தலைவர் திரு கர்கேவினுடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி
100க்கு 100 உண்மை. இதுக்கு என்ன காரணம்? ஆட்சிக்கு வந்து ஓரிரு மாதங்களில் செய்யத்தக்க செய்யலை, செய்யத்தக்க அல்ல செஞ்சிருக்காங்க. என்ன செஞ்சிருக்கணும்? இந்தியாவிலே பெரும்பான்மையான மக்கள், பாதி மக்கள் பெண்கள். இந்த மகளிருக்கு ஒரு மசோதாவை தேர்தலுக்காக கடந்த முறை கொண்டு வந்தாங்க. இப்போ வந்தவொடனே என்ன செஞ்சிருக்கணும்? அதை நாங்கள் அமல்படுத்துவோம், உடனடியாக நாங்கள் மக்கள் கணக்கெடுப்பு தொகை எடுப்போம், எடுத்துவிட்டு பெண்களுக்கு நாங்கள் இந்த நீதியை வழங்குவோம்னு மோடி அரசு சொல்லியிருக்கணும். நம்பர் 1. அதை சொல்லலை. எதை செய்யணுமோ இந்தியாவில் இன்னைக்கு எங்க தலைவர் ராகுல் காந்தி சொன்னார் பாருங்க, 90% மக்களுக்கு இந்திய அரசுடைய அந்த வேலை வாய்ப்போ அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சலுகைகளோ கிடைக்கல. அப்ப அதுக்கு என்ன செய்யணும்னா, நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய 90% இந்து மக்களுக்கும் ஒரு நீதி நியாயம் கிடைக்கும்னு சொல்லி இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்றாரு. அப்ப அதை செய்ய வேண்டிய இந்த அரசு அதை செய்யலை. செய்யாம சம்பந்தமே இல்லாம ஒரு வக்குஃப் ஆக்ட்னு சொல்லி ஒரு பொய்யை கட்டமைச்சு கொண்டு வந்தாங்க. அது தப்பு கிடையாது. திருத்தம் என்பது தவறு இல்லை. 1933 திருத்தம், 1944 திருத்தம், 1997 இப்படி எல்லா திருத்தங்களையும் முஸ்லீம்கள் ஏற்றுக்கொண்டார்கள், இந்திய மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். 2013 திருத்தம். எந்த திருத்தம் எப்படி நடந்துச்சுன்னா, அந்த அரசாங்கம் என்ன செய்யும், முஸ்லீம் தலைவர்களை கூப்பிடும், பார்லிமெண்ட் உறுப்பினர்களோட பேசி இப்படி செய்யலாமான்னு கேட்டுட்டு சட்டத்தை கொண்டு வரும்.
சார்? நான் ஒரு கேள்வி, இருங்க இருங்க.
இதை எதையுமே கேட்காம
இல்லை இல்லை, உங்களுக்கு இஸ்லாமிக் போர்டு இருக்குது. இப்போ ஒரு உதாரணம் நான் கேட்குறேன், நிதானமாக நம்ம பேசுவோம். தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டாலே வக்ஃபு போர்டு சொத்துகள் பல விஷயம் மிக கடுமையான முறையில் மாஃபியா கும்பல்களால் ஆக்கிரமிப்பு செய்கிறது. இதை நீங்கள் மறுக்கிறீங்களா இல்லையா? மறுக்க முடியாது உங்களால். நான் ஒரு நிமிஷம், பல இடங்களில் கோவில் சொத்துக்களும் ஆட்டையை போடுறாங்க.
நான் மட்டும் இல்லை,
இது வந்து கடவுளின் சொத்து, கோயில் சொத்தாக இருக்கட்டும், மசூதியாக இருக்கட்டும், இதெல்லாம் பொது சொத்து. அப்படி இருக்கும்போது அரசு ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வரும்போது அதில் it would have a kind of the different conception இருக்கலாம், கன்ஃபேபுலேஷன் மேபி.
நீங்க ரெண்டையும் போட்டு இல்லை, இந்த ஒரே ஒரு புரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ஒரு ராங் தாட்ஸோட ஏன் பார்க்கணுங்க? நீங்கள் அப்ரோச் பண்ணுங்க, should approach.
ரெண்டையும் போட்டு குழப்ப வேணாம்.
ஆ ஆ
அது வேற. கோயில் சொத்து குலநாசம், வக்குஃபு சொத்து வாரிசு நாசம். இது என்னுடைய புதுமொழி.
மொத்தம் எல்லாமே கடவுள் நம்பிக்கை தானே சார்?
புரிஞ்சு புரிஞ்சு கொஞ்சம் என்ன பேச விடுங்க. நீங்க கேட்டுட்டீங்க, நீண்ட நேரம் கேள்வியை கேட்டீங்க, நான் சொல்றேன்.
சரி சரி சொல்லுங்க.
இது எல்லா மதங்களும் எங்கெல்லாம் அயோக்கியர்கள் இருக்காங்களோ அயோக்கியர்கள் செய்கிறாங்க. அது மத சம்பந்தப்பட்டதில் அயோக்கியர்கள் சம்பந்தப்பட்டது. இன்னைக்கு கூட மதுரை ஆதீனம் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பேசின ஒரு விஷயம், கோயிலுக்கு எங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள் குத்தையே எங்களை ஏமாத்துறாங்க, அது யாருன்னா பெரும்பாலும் வந்து எங்களை சார்ந்தவர்கள் அவர் சொல்லியிருக்காரு. அதனால எல்லா இது நடந்தது நேற்று நடந்தது சொல்றேன், முத்தமிழ் முருகன் மாநாட்டுக்கு வந்த ஆதீனம் சொன்னது. அப்ப பழனியில் ஏமாத்துறவங்க இல்லை, அது ஒரு பக்கம்.
பழனியில் பழனி
இப்ப நான் சொல்றது, பாஜக அரசு இந்துக்கள்ல ஒரு குறிப்பிட்ட சிலருடைய ஆதரவை பெறுவதற்கு, யாரெல்லாம் முஸ்லீம் விரோதமா இருக்காங்களோ, பெரும்பாலானவர்கள் அப்படி இல்லை இந்துக்கள், அவங்களுடைய ஆதரவை மீண்டும் பெறுவதற்கு நாங்க பார்த்துங்க முஸ்லீம்களுக்கு எதிராக சட்டம் கொண்டு வர்றோம்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. இதை எப்படி செஞ்சிருக்கணும்? உண்மையா கொண்டு வர்றா இருந்தா முஸ்லீம் தலைவர்கள்ட்ட, பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றவர்கள்ட்ட கேட்டு இப்படி இப்படி மாற்றம் கொண்டு வரேன்னு கொண்டு வந்தா, ஏற்கனவே உள்ள வெள்ளை அரசு, அந்த கொள்ளை அரசுன்னு சொன்ன வெள்ளை அரசவே நம்ம மக்கள்கிட்ட கேட்டு செஞ்சாங்க. காங்கிரஸ் அரசு கேட்டு செஞ்சிச்சு.
சரி,
இவங்க கேட்டு செஞ்சிருந்தாங்கன்னா திருத்தத்தை யாரும் எதிர்க்க போறதில்லை. ஒன்று. ரெண்டாவது, நீங்க இதை எடுத்துக்கோங்க. இன்றைக்கு பென்ஷன் ஸ்கீம் எடுத்துக்கோங்க.
யூபிஎஸ், ஓபிஎஸ்,
நம்ம பொதுவாக தொலைக்காட்சியில் ஓபிஎஸ் இபிஎஸ் தான் பேசியிருக்கோம். இன்னைக்காவது இல்லை ஒரு நிமிஷம் அப்படித்தான் பேசியிருக்கோம்.
ஓபிஎஸ் இபிஎஸ் தான் யூபிஎஸ்,
இன்னைக்கு தான் உண்மையான ஓபிஎஸ் யூபிஎஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
யூபிஎஸ்.
அதாங்க இருக்கு.
ஓல்ட் பென்ஷன் ஸ்கீமுக்கு பதிலாக யூபிஎஸ்.
என்பிஎஸ் கொஞ்சம் புரிஞ்சுங்க, நான் பேசும்போது மக்களுக்கு புரியும். என்பிஎஸ், ஓபிஎஸ், இபிஎஸ், அதாவது யூபிஎஸ், 3 பிஎஸ் இப்போ புதுசாக இருக்கு. பொதுவாக இந்த டிவியில் அதிகமாக நம்ம பேசுறது அந்த பிஎஸ் எத்தனை அது இல்லை. இப்போ நான் சொல்றது என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால், இன்னைக்கு யூபிஎஸ்சி எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க, 37 வயசில் கூட எழுதலாம். 37 வயசில் ஒருத்தர் எழுதுறாருன்னு வச்சுக்கோங்க உதாரணமாக. அவருக்கு எப்படி 25 வருஷம், 60 வருஷத்தில் 58 வருஷத்தில் அவர் சர்வீஸை விட்டு போறாருன்னா 25 வருஷம் இருந்தால் தான் இந்த பென்ஷன் ஸ்கீம் அவருக்கு உண்டு அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது, இது அந்த இது யார் இருப்பாங்க? கல்வியில் பின்தங்கிய மக்கள், ஓபிசி மக்கள், எஸ்சி மக்கள் பெரும்பாலும் அதில் பின்தங்கி வருவாங்க. அந்த அடிப்படையில் இது பெரும்பாலான ஓபிசிக்கு எஸ்சி மக்களுக்கு எதிரானது. இதை சரி பண்ணுங்க. இந்த 25 வயசுக்கு மேலே வந்தால் ஒரு ஸ்கீமு, 25க்கு கீழே ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்களே, அதுதான் முக்கியமாக பேச வேண்டியது.
சரி
இப்போ இந்த பென்ஷன் ஸ்கீமை பற்றி இன்னும் ரங்கராஜ் ரொம்ப தெளிவாக சொல்ல நான் அடுத்து வர்றேன்.
சரி சரி
இந்த லேட்டரல் என்ட்ரி நண்பர் ரமேஷ் சேதுராமன் ஒரு நியாயமாக சொன்னார். நான் உள்ளபடியே அவரை நான் பாராட்டுறேன் இந்த நேரத்தில். இந்த லேட்டரல் என்ட்ரி என்பது ஆர்எஸ்எஸ் கார்களை அல்லது காவி மையத்தை அரசு அதிகாரத்தில் பூத்துவது. என்ன நடக்கும்? மேலே உள்ள அதிகாரியும் கீழே உள்ள அதிகாரி மாட்டிக்குவான். ஏன்னா அரசுக்கு வேண்டிய ஆள் ஒருத்தர் வந்து நடுவில் பூந்துட்டாரு, மாதவி மாதிரின்னு வச்சுக்கோங்க.
சரி
இது ஒரு பக்கம். இதுவும் வந்து அவங்க யூட்டன் வாங்கிட்டாங்க. ஏற்கனவே சிஏயும் உங்களுக்கு தெரியும், அது வந்து கிடப்புல கிடக்குது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. பழைய மோடியுடைய 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் எப்படி விவசாயிகள் பிரச்சனை இது ரிப்பீல் ஆச்சோ, அதான் திரும்ப பெறப்பட்டதோ, அதே மாதிரி அவர்கள் கொண்டு வந்த பல சட்டம். காஷ்மீருக்கு கூட எலெக்ஷன் இல்லாத ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு எலெக்ஷன் நடக்கிறதுக்கு காரணம் பிஜேபி கவர்மெண்ட் இல்லை, உச்சநீதிமன்றம் செப்டம்பருக்குள்ள நீ நடத்தணும்னு சொன்னதுனால நடத்துறாங்க. அப்ப பல்வேறு விஷயங்களுக்கு இவருக்கு பின்னடைவை சந்தித்ததுக்கு காரணம் என்னன்னா ஆணவம், அகங்காரம், இதுதான்.
சரி,
இப்ப இது போக உங்களுக்கு நன்றாக தெரியும்.
வாரம் அடுத்த வாரம் அடுத்த வாரம் அடுத்த வாரம் இடைவெளிக்கு அப்புறம் நம்ம வேற இவ்வளோ நேரம் பேசியிருக்கீங்களே.
பாரு, நான் பேசவே இல்லை. சரி சரி சரி, அதோட ஒன்று சொல்லிக்கிறேன்.
எல்லா விஷயம் வக்ஃபு போர்டை பற்றி பேசிட்டீங்க.
மீண்டும் வக்கு போர்டை பற்றி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். வக்கு போர்டு என்பது அந்த போர்டுக்கு எந்த நிலமும் எப்படி நம்முடைய கோயில் அறநிலைத்துறைக்கு ஒன்றுமே இல்லை. எப்படி அந்தந்த கோயில்களுக்கு இடம் இருக்குது, அதை பார்க்கறதுக்கு அங்கே இந்து நண்பர்கள் இருக்காங்க, மேலாண்மை செய்கிறாங்க.
ரைட்
அது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் வக்குப்பு நிலம் இருக்குது, அதை மேலாண்மை செய்கிறது தான் வக்கு போர்டு. அந்த வக்குப்புகளுக்கு நீங்கள் நிலம் உண்டு, அதை மேலாண்மை பண்ணுறாங்க. இதில் போய் 7% அவங்கள்ட்ட இருந்து வாங்கி தான் வக்கு போர்டே நடக்குது. அதனால இது ஒரு தவறான விஷயத்தை இந்த மக்களுக்கு சொல்லியிருக்காங்க. இது தவறு.
சார்,
வக்கு போர்டு விஷயத்தை பற்றி பிஜேபி சொல்றது தவறு.
இந்துக்கள் அவங்க லேண்டை விற்கிறதுக்கு எதுக்கு அப்ப வக்ஃபு போர்டு கிட்ட போய் என்ஓசி வாங்கணும்?
பெண்கள் வந்து ஏற்கனவே இருக்காங்க, அதை நீங்க கண்டிஷன் கொண்டு வந்தா அதை ஏத்துக்கிறது தவறு கிடையாது.
சரி, ரைட் ரைட் ரைட்,
இது மாதிரி நல்ல ஒவ்வொரு திருத்தத்திலையும் சில நல்ல விஷயம் வருது.
பேசுவோம்.
ஆனா இதை வந்து எந்த அளவுக்கு தவறா, இதை வந்து உங்களுக்கு வந்து வைஷ்ணவ கோயிலில் போய் ஒரு சைவரை வைக்க முடியாது, ஒரு சைவ கோயிலில் வைஷ்ணவ வைக்க முடியாது. அதே வைஷ்ணவ கோயிலில் வடமொழி தென்மொழின்னு இருக்கு, வடகலை தென்கலைன்னு இருக்கு.
ஆமா சார், சியா மசூதியில சுன்னிக்கள்
அங்கெல்லாம் நீங்க
நீங்க ட்விஸ்ட்
போக முடியாது, சுன்னி
மாற்றவே முடியாது.
பண்ற மாதிரி தெரியுது.
மசூதிகள்ல சியாக்கள் போக முடியாது.
ஒரு மதத்துக்குள்ளேயே நீங்க இன்னொருத்தரை கொண்டு போய் போட முடியாது.
அதாவது ஏங்க ரெங்கராஜ் சார், இதயத்துல பாய் சார்,
அப்படி இருக்கும்போது நீங்க தேவையில்லாம நாளைக்கு ஒரு அரசு வந்து முஸ்லீம்களை கொண்டு வந்து பழனி கோயிலுக்கும் திருப்பதி கோயிலுக்கும் போட்டா நீங்க ஏத்துக்க முடியுமா?
சரி, ரைட் ரைட் ரைட்.
அப்ப எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் இது. இந்த அரசு ஒரு இணக்கமான அரசோ விட்டு கொடுக்குற அரசோ இல்லை. வேண்டுமென்றே இந்த வக்குப் மாதிரி லேட்ரேண்ட் மாதிரி கொண்டு வந்தாங்க. எதிர்ப்பு எங்கே இருந்து வந்துச்சு? இந்த அரசாங்கத்தை காப்பாற்றுற திரு சந்திரபாபு நாயுடு, திரு நிதிஷ்குமார், சிராக் பஸ்வான் இவர்களெல்லாம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இந்த பில்லை நாங்கள் எதிர்ப்போம்னு சொன்னதுனால தான் வேற வழி இல்லாமல் நம்ம 240 இருக்கோம், இந்தியா கூட்டணி 234 இருக்கு, இந்த மீதி உள்ள ஆளை வச்சு தான் நம்ம ஆட்சியை ஓட்டுறோம். அதனால வேற வழி இல்லாமல் இந்த யூட்டன் நடந்ததெல்லாம் வழி இல்லாமல் இல்லைன்னா ஆணவ அகங்காரம் வரத்தான் செய்யும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு சொன்னார் சேதுராமன் அவர்கள், 1000 வருஷத்துக்கு முன்ன இடம்ல, அதாவது நிறைய இடங்கள் வந்து இந்து மன்னர்களே முஸ்லீம் வக்குஃபுக்கு கொடுத்துருக்காங்க. ராஜராஜ சோழன் குந்தவை மூலமாக திருச்சியில் கொடுத்த இடம் தான் நீங்கள் சொன்ன இடம். அதில் இவ்வளோ வருஷமாக கோயில் இருந்தால் கூட அதை பற்றி முஸ்லீம்கள் கவலைப்படலை. அந்த கோயிலை சுற்றி உள்ள இடத்த குத்தகைக்கு எடுத்தவங்க பூரா இந்த கோயிலை காமிச்சுக்கிட்டு இந்த இடம் எங்களுக்கு சொந்தம்னு சொல்லும்போது தான் அங்கே பிரச்சனை வந்துச்சு. கோயிலுக்கு எதிர்ப்பு கிடையாது. எத்தனையோ கோயில் இடங்கள்ல மசூதிகள் இருக்குது, மன்னர்கள் கொடுத்த இடங்கள் இருக்குது. நவாபு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நவாபு கொடுத்த அந்த மயிலாப்பூர் இடம் இருக்குது. திருவட்டீஸ்வரன் கோயிலுடைய சொத்துக்கள் பூரா நவாபு கொடுத்தது. இந்துக்களும் முஸ்லீம்களும் அந்யோன்யமாக வாழ்றாங்க. ராமநாதபுரத்தில் ஏர்வாடிங்கிற தர்கா இருக்கு, சேதுபதி மன்னர் கொடுத்திருக்காரு. இப்படி பல முஸ்லீம்கள் இந்துக்களுக்கு கொடுப்பதும் இந்துக்களுக்கு முஸ்லீம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் ஆப்கானிஸ்தானத்திலிருந்தோ அரபகத்திலிருந்தோ வரல, எங்கேருந்து வந்தாங்க? இந்த ஊர் தான். சேதுராமனுக்கு சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய நாங்கள் தான் கட்சி மாறுற மாதிரி மதம் மாறி இருக்கோம். இவ்வளவுதான். வேற யாரும் இந்த நாட்டில் புதிதாக யாரும் இல்லை. நாம் எல்லாரும் இந்தியர்கள் தான், அண்ணன் தம்பிகள் தான். மதத்தை எப்படி கட்சியால் வேறுபட்டிருக்கோம் அது மாதிரி மதத்தால் வேறுபட்டிருக்கோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பல மசோதா, தகவல் ஒலிபரப்பு மசோதாவாக இருக்கட்டும், எந்த மசோதாவாக இருந்தாலும் யாரையும் கேட்காம செய்தது தான் தப்பு.
சரி
இந்த வக்ஃப் போர்டு மசோதாவை கூட பாஜக அரசு சாதாரண நிறைவேற்றலாம். எப்படி நிறைவேற்றிருக்கலாம்?
சரி,
முன்கூட்டி பேசணும். பல மசோதாக்கள் பின்னடைவை சந்திப்பதற்கு என்ன காரணம்னா, ஆணவம், அகங்காரம், எதனாலும் நான் கொண்டு வருவேன், அது சிஏஏ மாதிரி கொண்டு வருவேன்னு சொன்னதுனால தான், விவசாய சட்டம் மாதிரி கொண்டு வரனால தான் சில இது கிடப்புல இருக்குது, சில இது உடப்பாகி போச்சு.
ரைட். தேவப்பிரியன்
இதுதான் இது அடப்புல வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் எண்ணத்தை தடுப்புல கொண்டு வரணும்.
சரி,
நான் தான் எல்லாம் அப்படின்னு வரக்கூடாது. இப்போ ஏற்கனவே நீங்கள் இருக்கிறது ஒரு கூட்டணி ஆட்சி.
ரைட்,
இந்த கூட்டணி ஆட்சியில் வந்து இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது. ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த வயசு சொன்ன பாருங்க, 37. நான் தொடர்ந்து தமிழ்நாடு அரசையும் வற்புறுத்திக்கிட்டு இருக்கேன். இன்றைய அரசை கூட பிற மாநிலங்கள், பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களோட 45 வயசு வரையும் யூபிஎஸ்சியில் குரூப் 2 எழுதலாம், குரூப் 1 எழுதலாம்னு இருக்கு.
சரி
ஆனால் தமிழ்நாட்டில் அது 37 இருக்கு. அது சமூக நீதிக்கு எதிரானது. தயவு செய்து செய்யுங்கன்னு சொல்லி தமிழக முதல்வரை நான் கேட்டிருக்கேன்.
சரி,
எங்களுக்கு வந்து கட்சி எது கூட்டணியாக இருந்தாலும் இன்னொன்று கேட்டிருக்கோம்.
ரைட், சரி
அதாவது 7.5% வந்து முந்தைய அரசு கொடுத்துச்சு நீட்டில்.
ரைட்,
ஆனால் பாண்டிச்சேரி அரசு 10 கொடுத்த உடனே கமிஷனோ ஜுடிஷியரியோ கொடுத்த உடனே அதை ஏற்றுக்கிருச்சு.
எடுத்துக்கணும் சார்.
ஆனால் Tamil Nadu அரசு இன்னும் அந்த 7.5 நிற்குது.
Devapriyan sir, right right,
ஒரு 2.5% கூட போட்டு அரசு பள்ளிகளுக்கோ அரசு உதவி பள்ளிக்கோ கொடுங்க.
சரி தேவப்பிரியன் சார்,
500 சீட்டு 600 சீட்டு 4 வருஷமா நாம கிராமப்புற மாணவர்கள் இழந்திருக்கோம் அப்படிங்கிறதையும் இந்த அரசுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி, பேசுவோம் சார். Devapriyan, Devapriyan
பிஜேபி
அவங்க செய்கிறாங்களே இல்லையோ, திமுக அரசாக இருந்தாலும் காங்கிரஸை பொறுத்தவரை தவறு என்றால் எதிர்க்கும்.
sir, right right sir, right, நேரம் ரைட், நேரம்.